எல்லாருக்கும் வணக்கம். Welcome to TVM Trader. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். ஸோ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நிஃப்டி பேங்க் இல்லை Bank Nifty அப்படின்னா என்ன, அதில் என்னென்ன ஸ்டாக்ஸ் இருக்குது, அது எப்படி ஏறுது இறக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஓகே, ஸோ நான் கூகுள் ஓப்பன் பண்ணிக்கிறேன், நீங்களும் கூகுள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் வந்து நிஃப்டி பேங்க் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு ஸோ நிஃப்டி பேங்க் அதோட ஷேர் ப்ரைஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்மளுக்கு தெரியுது 58,867.70. ஸோ இது வந்து லாஸ்ட்டாக இருக்க அந்த லாஸ்ட் க்ளோஸ் ஆகும்போது 480 பாயிண்ட் வந்து இறங்கியிருக்கு, 0.81 வந்து இறங்கியிருக்கு. ஸோ இதில் என்னென்ன வெயிட்டேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஸோ நிஃப்டி இண்டிசஸ் அப்படின்னு சொல்லியிருக்க இந்த இது ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் நிஃப்டி பேங்க் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது என்எஸ்சியோடது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செக்ட்ரல் டிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்னு சொல்லியிருக்கோம். கீழே ஸ்க்ரால் பண்ணிங்க அப்படின்னா ஸோ இதில் யார் யார் என்னென்ன எவ்வளோ எவ்வளோ வெயிட்டேஜ் வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ப்ரைவேட் செக்டார் வந்து 78%, பப்ளிக் செக்டார் வந்து 18%, அதர் பேங்க் வந்து 3%. ப்ரைவேட் செக்டார்னால் நான் தெரியும்ல, private banks, HDFC, ICICI, Axis அந்த மாதிரி இருக்காங்களா அவங்க. பப்ளிக் செக்டார்னால் எஸ்பிஐ, கனரா பேங்க்கு. கனரா பேங்க் ஒரு சிலருக்கு வந்து கவர்மெண்ட் பேங்க் அப்படின்னு சொல்லி தெரியாமலே இருக்குது. கனரா பேங்க் வந்து கவர்மெண்ட் பேங்க், முதல்ல ப்ரைவேட்டாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் கவர்மெண்ட் அண்டர்டேக் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதர் பேங்க்கு 3%. ஓகே, இந்த ப்ரைவேட் செக்டரில் என்னென்ன பேங்க் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இந்த ப்ரைவேட் செக்டர் பேங்க் மேலே டபுள் கிளிக் அந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா காட்டும் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து ஃபஸ்ட்டு வெயிட்டேஜ் வந்து அதிகமான வெயிட்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு. ஓகேங்களா, HDFC bank 27%, ICICI bank வந்து 23%. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சிஸ் பேங்க்கு 9%, ஃபெடரல் பேங்க் வந்து 3.62%, இண்டஸ்இன் பேங்க் வந்து 3.36%, IDFC first bank 3%, Kotak bank 8%. So இதில் வந்து அதிகமான வெயிட்டேஜ் இருக்குது ஹெச்டிஎஃப்சி பேங்க்கும் ஐசிஐசிஐ பேங்க்கு, நெக்ஸ்ட்டு வந்து ஆக்சிஸ் பேங்க்கு. சரிங்களா? ஸோ இந்த மூணு ஸ்டாக்ஸ் வந்து நிறையா வெயிட்டேஜ் வச்சுருக்கு. மூணு ஸ்டாக்குன்றதை விட ரெண்டு ஸ்டாக்கு தான் அதிக வெயிட்டேஜ், ஹெச்டிஎஃப்சி பேங்க்கும் ஐசிஐசிஐ பேங்க்கும். ஸோ இந்த ரெண்டு பேங்க்கும் வந்து மூவ்மெண்ட் கொடுத்துச்சு அப்படின்னா Bank Nifty மேலே போகிறதுக்கோ கீழே போகிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் செக்டர். இந்த ரெண்டு பேங்க்குமே பார்த்தீங்கன்னா இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்க. இது வந்து 27, 23, 40, 47, 50%, 50% இதே வச்சுருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பப்ளிக் செக்டர் 18% தான் இருக்குது. அந்த ரெண்டு ஸ்டாக் சேர்த்து 50%. ஓகேங்களா? இங்கே வந்து பப்ளிக் செக்டர் பேங்க் எத்தனை பேங்க் இருக்குது? இன்னும் 2, 3, 4, 4 பேங்க் இருக்குது. இந்த 4 பேங்க்கும் சேர்த்து எவ்வளோ? 8, 9, 3, 11, 13, 16, almost என்ன எவ்வளோ இருக்குது? 18% அந்த பாயிண்ட்லாம் சேர்த்தோம்னா. ஸோ அந்த ரெண்டு ஸ்டாக்கை விட இந்த செக்டார் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ வந்து 9% ஹோல்ட் பண்ணுறாங்க, Bank of Baroda 3.2, Canara Bank 3, அப்புறமேட்டு பிஎன்பி பஞ்சாப் நேஷ்னல் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா 2.54% ஹோல்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த நீங்கள் இப்போ ஒரு வியூ எடுக்க போகிறீங்க, நான் பேங்க் நிஃப்டியில் பை பண்ண போகிறேன் இல்லை செல் பண்ண போகிறேன் அப்படின்னா, இப்போ அந்த ப்ரைவேட் செக்டரில் இருக்க ஹெச்டிஎஃப்சி பேங்க்கும் ஐசிஐசிஐ பேங்க்கும் நீங்கள் கண்டிப்பாக கணக்கில் எடுத்துக்கணும். அதோட வியூஸ் எப்படி இருக்குது, வியூஸ் இந்த சென்ஸ் அப்பில் இருக்கா டவுனில் இருக்கா, மேலே போகுமா கீழே போகுமா அப்படின்னு சொல்லி ஒரு அனலைஸ். ஓகேங்களா? அதர் பேங்க் வந்து 3.2. அதர் பேங்க்னா யாருன்னா ஏயு பேங்க் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. ஏயு பேங்க்னா என்ன, நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கேள்விப்படுறேன். ஸோ கூகுள் ஓப்பன் பண்ணி அது என்னன்னு சொல்லி செக் பண்ணலாம். ஏயு பேங்க் ஷேர் அப்படின்னு போடுவோம். AU bank, AU small finance bank அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெட் குவார்ட்டர்ஸ் மும்பையில் இருக்குது. 2017 தான் வந்து என்னவா இருக்குது, இது ஒரு வெஹிக்கிள் ஃபினான்ஸ் கம்பெனியாக இருக்குது. அதுக்கப்புறமேட்டு வந்து இது ஏயு ஸ்மால் ஃபினான்ஸ் அப்படின்னு சொல்லி கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க, ஸ்டாக் மார்க்கெட்லையும் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து 3.2% ஹோல்ட் பண்ணுது. இது ஒரே ஒரு பேங்க் மட்டும்தான் இருக்குது. சரிங்களா? ஸோ நீங்கள் ஒரு வியூ எடுக்க போகிறீங்க அப்படின்னா இந்த ஹெச்டிஎஃப்சி பேங்க்கும் அப்புறமேட்டு என்ன பேங்க் சொன்னால் ஐசிஐசிஐ பேங்க்கும் நீங்கள் கன்சிடர் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இதில் இருக்கிறதே மொத்தம் எத்தனை பேங்க்? 1 2 3 4 5 6 7 7, அப்புறமேட்டு 8 9 10 11 12, 12 தான் இருக்கா, 12 தான் ஸ்டாக் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம அதை வந்து ChatGPT confirm பண்ணிப்போம். ஓகேங்களா? ChatGPT open பண்ணிக்கோங்க. ChatGPT அப்படின்னு சொல்லி கூகுளில் டைப் பண்ணிங்க அப்படின்னாலே ChatGPT open ஆகிடும். So Nifty bank weightage and its stocks list show me. அது தப்பாக போட்டாலுமே ஸ்டாக் ஸ்பெல்லிங் தப்பு தான், தப்பாக போட்டாலுமே கரெக்டாக வந்து கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம ஒரி பண்ண வேண்டாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் HDFC bank அதிகமாக ஹோல்ட் பண்ணுறாங்க, ICICI பேங்க்கு நெக்ஸ்ட் இருக்காங்க. அடுத்து State Bank of India, Kotak Mahindra, Axis Bank, IndusInd Bank, Federal Bank, Bank of Baroda, IDFC Bank, Punjab National Bank, AU Small Finance Bank, அப்புறம் அதர் பேங்க்ஸ்னு சொல்லி 1 to 1% இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதில் நம்ம நிறைய கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது HDFC பேங்க்கும் ICICI பேங்க்கும் தான் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது. ஸோ இதன் மூலயமா தான் இந்த Bank Nifty வந்து சாரி நிஃப்டிலையுமே இவங்க கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. HDFC பேங்க்கு, ICICI பேங்க்கு இவங்களாம் வந்து நிஃப்டி 50லேயுமே இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கன்ஃபார்ம் பண்ணிக்கலாமா? So Nifty 50 stocks வெயிட்டேஜ் அப்படின்னு சொல்லி போடுவோம். அதே போல் என்எஸ்சி அந்த இது ஓப்பன் பண்ணிப்போம். ஓப்பன் பண்ணால் ஃபினான்ஷியல் சர்வீஸ் 36% ஹோல்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? இதில் HDFC percent 12, ICICI bank. So இதுலேயுமே அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ஆதிக்கம் பண்ணுறாங்க. அந்த பேங்க் செக்டர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஸோ நீங்கள் இந்த ரெண்டு அனலைஸ் பண்ணுறது நிஃப்டிக்கும் சரி பேங்க் நிஃப்டிக்கும் சரி ரெண்டுத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஓகே. ஸோ இது வந்து இப்போ எப்படி ஏறுது எப்படி இறங்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இந்த நிஃப்டி பேங்க் அப்படின்றத டைப் பண்ணோம்ல, ஸோ அதுலேயே வந்து மணி கண்ட்ரோலில் இருக்க ஒரு லிங்கை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்து இந்த சார்ட்டு பேங்க் சார்ட்லாம் இருக்குது. இதில் வந்து கன்ட்ரிபியூஷன் அப்படின்னு சொல்லி ஒரு டேப் இருக்குது. அதில் வந்து ஸ்டாக் புல்லிங் இண்டிசஸ், அதாவது ஆனால் Bank Nifty இந்த ஸ்டாக்ஸ்லாம் மேலே போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணவங்க, ஸ்டாக் டிராகிங் இண்டிசஸ் டவுன் அப்படின்னா இந்த நிஃப்டி 50 கீழே வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணவங்க அப்படின்னா குறைஞ்சவங்க அர்த்தம். ஸோ இந்த சீமோரை கிளிக் பண்ணிக்கோங்க. லோட் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த ரெண்டு பேங்க் இண்டஸ்இண்ட் பேங்க்கும் ஃபெடரல் பேங்க்கும் வந்து பாசிட்டிவ்ல இருந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் பாசிட்டிவ்ல இருந்திருக்காங்க, மீதி எல்லாருமே நெகட்டிவ்ல இருந்திருக்காங்க. லைக் HDFC bank பார்த்தீங்க அப்படின்னா 246 பாயிண்ட் வந்து கீழே போயிருக்கு, 1% கீழே வந்திருக்கு. சரிங்களா? ஸோ இந்த அடுத்துக்கு அடுத்து ICICI பேங்க்கு 143 பாயிண்ட்டு இறக்கியிருக்காங்க. ஸோ இந்த செல்லர்ஸ் என்ன பண்ணுறாங்க, கீழே மார்க்கெட் வரணும்னா இந்த ரெண்டு பேங்க்கையும் பிடிச்சி சரமாரியாக விற்று விட்றாங்க. இந்த ரெண்டு பேங்க், அதாவது எது எதெல்லாம் வெயிட்டேஜ் அதிகமாக இருக்கோ அது எல்லாத்தையும் பிடிச்சி இறக்கி விட்டுருக்காங்க பார்த்தீங்களா? இப்போது ஆக்சிஸ் ஸ்மால் ஃபைனான்ஸு 3% தான் இருக்குது. ஓகேங்களா? அது வந்து 0.4% இறங்கியிருக்கு, -4%. அப்படி இறங்கியிருந்தும் அதோட கான்ட்ரிபியூஷன் வந்து -3 பாயிண்ட் தான். சரிங்களா? ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா HDFC point 1.07% இறங்கியிருக்கு. அதோட கான்ட்ரிபியூஷன், அதாவது இறங்குறதுக்கான கான்ட்ரிபியூஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா -246 பாயிண்ட் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ 179.29 -549.08. ஓகேங்களா? இது ரெண்டுத்தையும் நீங்கள் கூட்டினீங்க அப்படின்னா -480 வரும். செக் பண்ணிவிடுவோமா, வெரிஃபை பண்ணிவிடுவோமா? கால்குலேட்டர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கால்குலேட்டர் ஓப்பன் பண்ணிவிட்டு 17.29 ப்ளஸ் 549.08. ஓகேங்களா? சாரி, மைனஸ் போட்டுக்கணும், ப்ளஸ் போட்டேன். -549.08. ஓகேங்களா? இங்கே 17.29 மைனஸ் 549.08 மைனஸ் 531.79. ஓகேங்களா? ஸோ ஆல்மோஸ்ட் இது எல்லாமும் மைனஸில் தான் இருக்குது. ஸோ இதோட நெட் கான்ட்ரிபியூஷன் எவ்வளோ? 531.79. ஸோ இத்தனை பாயிண்ட் வந்து இவங்க இறக்கியிருக்காங்க. ஓகே, இது வந்து ஆஃப்டர் மார்க்கெட்டுக்கு அப்புறம் இது ஒரு சில சேஞ்சஸ் நடக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த -0.81ன்றது. ஓகேங்களா? ஸோ அன்னைய டேயில் வந்து 531 பாயிண்ட் வந்து இறக்கி வச்சுருக்காங்க. இதையும் இதையும் ஆட் பண்ணும்போது 17 பாயிண்ட் 549ல் 17 பாயிண்ட் போயிடுச்சு அப்படின்னா 531. சரிங்களா? ஸோ இப்படி தான் வந்து இது வந்து ஒர்க் ஆகுது. ஸோ இது வந்து HDFC பேங்க்கும் ICICI பேங்க்கும் தான் அந்த மார்க்கெட் ஏறுறதுக்கும் இறங்குறதுக்கும் ஹெல்ப் பண்ணுறவங்க. ஸோ இந்த ரெண்டு பேங்க்கை இறக்கிறதால நிஃப்டி 50யுமே இம்பேக்ட் ஆகிருக்கு. கரெக்டு தானே? ஏன்னா நிஃப்டி 50லையுமே இவங்க நிறையா வெயிட்டேஜ் வந்து ஹோல்ட் பண்ணுறாங்கல்ல, ஒரு 12%, 8%. ஸோ அதனாலையுமே மார்க்கெட் வந்து நிஃப்டி 50யுமே இறங்கியிருக்கும். இதை பார்த்தீங்களா, இந்த 124 பாயிண்ட் 0.47% இறக்கி வச்சுருக்காங்க. ஸோ இப்படி தான் வந்து நம்ம மார்க்கெட் வந்து வியூ எடுக்கணும், நிஃப்டிலையும் சரி பேங்க் நிஃப்டிலையும் சரி. ஸோ இந்த ரெண்டு பேங்க்கையும் நீங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ட்ரேட் எடுத்தீங்க அப்படின்னா வின் பண்ணுறதுக்கான ப்ராபபிலிட்டி அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு டவுட் எதனா இருந்துச்சுனாலும் சொல்லுங்கள், நம்ம அதை பற்றி பேசுவோம். ஓகே, நன்றி, வணக்கம், டாடா, பை பாய்.